உறவு 57. மகள்களுக்கு தனிமையை கொடுத்துவிட்டு தன் கணவனை பார்த்து அவரிடம் பேச சென்ற நர்மதாவிற்கு அவர் சரியாக உண்ணவில்லை என்ற வருத்தம் நிறையவே இருந்தது. நந்தகோபாலின் பதட்டம் நர்மதாவிற்கு நன்றாகவே தெரிந்தது. இவ்வளவு நாளும் மருத்துவமனையில் இருந்ததனாலும் அவர் தனியாக வீட்டில் இருந்ததனாலும் சரியாக உண்ணவில்லை எனும்போது இன்றும் அவர் சரியாக உண்ணாதது அவரின் மன போராட்டத்தை தெல்ல தெளிவாக நர்மதாவிற்கு காட்ட அவரிடம் பேசியாக வேண்டும் என்று தங்களது அறையை நோக்கி சென்றார். அங்கே அவர் அறைக்குள்ளாகவே குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டிருக்க அவரை பார்த்தபடி சற்று பதட்டத்துடன் தன் அறைக்குள் சென்றவர் கதவை தாள் போட்டுவிட்டு தன் கணவனை ஏறெடுத்து பார்க்க அவரும் நின்று தன் மனைவியை ஏறெடுத்து பார்த்தார். என்ன நர்மதா இதெல்லாம்? எனக்கு என்னமோ இதெல்லாம் சரிப்படும்னு தோணல. ரொம்ப பதட்டமாவும் பயமாவும் இருக்கு. ஏதோ அவசரப்படுற மாதிரி தோணுது என்று நந்தகோபால் கூற மீண்டும் இருவரும் அதே பேச்சை பேச ஆரம்பித்தனர். தனக்கு தோன்றிய விளக்கங்களை நர்மதா நந்தகோபாலுக்கு விளக்கி கொண்டிருக்க, நீ சொல்றதெல்லாம் சரிதான், எனக்கும் மாப்பிள்ளைய பார்த்தா நல்ல விதமா தான் தெரியுது, ரொம்ப புத்திசாலியாவும் தெரியுது, ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருக்க போறாங்க, அதெல்லாம் எனக்கு சந்தோஷம்தான். ஆனா அந்த அம்மா நம்ம பொண்ண இந்த அளவுக்கு பேசியிருக்காங்க. இப்ப நடிக்கிறாங்களா இல்ல உண்மையை சொல்றாங்களான்னு தெரியாம திரும்பவும் நம்ம பொண்ண அங்க எப்படி அனுப்பி வைக்கிறது என்று அவர் நிதானமாக கேட்க, உங்களுக்கு என்ன பதட்டம் இருக்கோ அதே பதட்டம் தான் அவங்களுக்கும் இருக்கு. ஆராதனா நம்ம பேச்ச கேட்காம இந்த வீட்டை விட்டு போகும்போது நாம எப்படி யோசிச்சோமோ அதே யோசனை தான் அவங்களுக்கும். முதல் பையன் பண்ண தப்பையே ரெண்டாவது பையனும் பண்ண சொந்தக்காரங்க எப்படி ஃபேஸ் பண்றது, எல்லாருக்கும் என்ன பதில் சொல்றது என்ற ஆதங்கத்துல தான் அவங்களும் அப்படியெல்லாம் பேசிட்டாங்க. அதுக்காக அவங்க பேசுனது சரின்னு சொல்ல வரல, தப்பு, ரொம்ப பெரிய தப்பு. அதுவும் என் மகளை பேசுறதுக்கு அவங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. ஆனா இன்னைக்கு அவங்க குரல்லையும் முகத்துலயும் எனக்கு எந்த நடிப்பும் தெரியலங்க. அது வெறும் ஒரு தாய்க்கான பாசமா மட்டும்தான் தோணுச்சு. உங்க சந்தேகம் எனக்கு புரியுது. ஆனா அவங்க ஒருத்தரை தவிர்த்துட்டு பாருங்க, நம்ம பெரிய மாப்பிள்ளை, சின்ன மாப்பிள்ளை, அண்ணா எல்லாருமே மீராக்கு துணையா தான் பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம ஆராதனா கூடவே தான் இருக்க போறா. இது எல்லாத்துக்கும் மேல நம்ம சின்ன மாப்பிள்ளை அவளுக்கு ஒரு குறையும் வரவிடாம பார்த்து பாருன்னு எனக்கு ஆழமா தோணுதுங்க என்று நர்மதா கூறி முடிக்க, எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்குதான் நர்மதா. ஆனா மத்த யோசனைங்க தான் என்னை குழப்புது. ஒரு வாரத்துல திருமணம்னு முடிவு பண்ணிருக்கீங்க, அதுக்கேத்த செலவுகள் எல்லாம் எப்படி பண்ண போறோம்னு யோசிச்சியா?
குழப்பமா இருக்கு. நகைகள் இருக்கிறது போட்டுடலாம். கோயில்ல திருமணம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, செலவு கம்மிதான். ஆனா மாப்பிள்ளைக்கு வேண்டிய துணிமணிகள் எடுக்கணும். சொந்தக்காரங்களுக்கு இன்விடேஷன் வைக்கிறதா இல்லையா, அவங்களுக்கும் துணிமணிங்க எடுக்கணும். அன்னைக்கு வேண்டிய சாப்பாடு விஷயங்க கவனிக்கணும். இப்படி எவ்வளவோ இருக்கு இல்லையா? கல்யாணம்ன்றது லேசு இல்லையே என்று அவர் சந்தேகமாக கேட்க, பண்ணலாங்க, நானும் கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்கேன். உங்க பேங்க்ல எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. பர்சனல் லோன் போட்டா சீக்கிரமா காசு கிடைக்கும் இல்லையா? அதை வச்சு ஏதாவது பண்ணலாம். என்னோட நகைகள் அடமானம் வச்சு திருமணத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மூட்டிக்கலாம் என்று சந்தோஷமாக தனக்கு தெரிந்த சிலவற்றை கூறிக்கொண்டிருக்க, அதன் பிறகு அவர்கள் இருவரும் அவர்களிடம் என்ன இருப்பு இருக்கிறது, அந்த ஒரு வாரத்தில் என்னென்ன செய்ய வேண்டும், திருமணத்திற்கு தோராயமாக எவ்வளவு செலவு ஏற்படும் என்று தங்களுக்குள்ளாகவே அமர்ந்து பட்டியலிட ஆரம்பித்தனர். நேரம் சென்றதே தெரியவில்லை. இங்கு இவர்கள் திருமணத்திற்கான கணக்கு வழக்குகளை போட்டுக் கொண்டிருக்க, மீராவின் அறையில் ஆருஷுக்கு உணவை ஊட்டிவிட்டு அவனுக்கு விளையாட சாமான்களை எடுத்து போட்டுவிட்டு அக்காவும் தங்கையும் தங்களுக்குள் பேச ஆரம்பித்திருந்தனர். இதில் மீராவால் பேச முடியாமல் தடுமாறியபடி சில வார்த்தைகளை மட்டுமே உபயோகிக்க, ஆராதனாவோ அபிஷேக் மற்றும் அபையின் புகழ் பாடிக்கொண்டிருந்தாள். அவள் கூறிய அனைத்தும் மீராவிற்கு ஏற்கனவே தெரிந்த விஷயங்கள் என்றாலும், அதற்கு அடுத்து ஆராதனா பேசிய அனைத்தும் அவர்கள் மீராவை பார்க்க சென்னைக்கு கிளம்பும் போது நடந்த விஷயங்களை ஒன்றன் பின் ஒன்றாக கூற ஆரம்பித்தாள் ஆராதனா. மீராவை பற்றிய விஷயங்களை கேள்விப்பட்டு அவர்கள் காருக்கு வந்து ஏறும்போது அபை வந்தது, அதன் பிறகு நடந்தது என்று ஒன்று விடாமல் தெளிவாக கூறிக்கொண்டிருக்க, தன்னையும் அறியாமல் அவள் கண்கள் கலங்கியது. அதுவும் இரத்த வெள்ளத்துல திடமா அமர்ந்தபடி தன் தமனை பார்த்து பேசிக் கொண்டிருந்தவனின் தைரியமும் திடமும் தங்கள் யாருக்கும் அந்த சூழ்நிலையில் இல்லாமல் போனதையும் தெளிவாக கூறிக்கொண்டிருந்தாள் ஆராதனா. அதை நினைச்சா இன்னைக்கும் என் உடம்பு நடுங்குது. அந்த காட்சிய அப்படியே என் கண்ணுலயே நிக்குது மீரா. எவ்வளவு ரத்தம் தெரியுமா? கைய வேற ஆழமா அறுத்துக்கிட்டாரு. டாக்டர் கொஞ்சம் லேட்டா கூட்டிட்டு வந்திருந்தா கூட ரத்தம் எல்லாம் போய் ஹார்ட் பம்ப் பண்றதை நிறுத்தி இறப்பு ஏற்பட்டிருக்கும்னு சொல்லும்போது ஒரு நிமிஷம் நாங்க ஆடி போயிட்டோம். காப்பாத்திட்டோம்னு நினைச்சாலும் திரும்பி எங்க அதே தப்பா அபை பண்ணிடுவாருன்னு ரொம்ப பயந்தோம். டாக்டர் சொன்னாங்க ரத்தம் நிறைய போயிருக்கு, என்னதான் ரத்தம் ஏத்தி இருந்தாலும் ரத்தம் உடம்புல ஊறுறதுக்கு ரொம்ப நேரம் பிடிக்கும். அதே போல அந்த ரத்தத்தை பாடி எக்ஸப்ட் பண்ணிக்கிறதுக்கும் நேரம் ஆகும். அதுக்குள்ள அவர் திரும்பியும் இந்த மாதிரி பண்ணிக்குவாருன்னு அவரை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் நாங்கள் அங்கேயே இருந்தபடி அம்மா கிட்ட உன் உடம்பை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். எனக்கு இங்கே வந்து உன்னை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஆனால் அபைய தனியாக விட்டுட்டு வந்து திரும்பவும் அவர் ஏதாவது பண்ணிக்கிட்டா என்ன பண்றதுன்னு யோசனையிலேயே வீட்டுக்கு கூட போகல. அங்கேயே ஹாஸ்பிட்டல்லையே கதின்னு கிடந்தோம். அடுத்த நாள் அவர் கண் விழிக்கும் போது முதல்ல உன் உடம்ப பத்தி தான் கேட்டாரு. உனக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் கொஞ்சமாச்சும் ரிலாக்ஸ் ஆனாரு. இத்தனைக்கும் அபைக்கு நீ என்ன பண்ணி ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன்னு கூட சரியா தெரியாது. அபிஷேக் விஷயம் தெரிஞ்சதாலே ஏதாவது பண்ணியிருப்பாரு. நீ ரொம்ப அவசரப்பட்டுட்ட மீரா. உன் மேல தப்பு இல்லாத போது எதுக்காக உன் உடம்ப வருத்திக்கிட்டு இப்படி பண்ணிக்கணும் என்று கூற அதற்கு விளக்கம் கொடுக்க முடியாமல் அவள் கண்களில் நீர் திரண்டது. இப்போதுதான் அதை உணர்ந்த ஆராதனா, பாரு, புத்தி கெட்டத்தனமா பழச பேசிட்டு இருக்கேன், அதெல்லாம் விட்டுடலாம், எதை பத்தியும் பேச வேணாம். நீ ஒழுங்கா சாப்பிடு, உன் உடம்ப ஒழுங்கா பாத்துக்கோ, என் கூட தானே வரப்போற, அதனால கொஞ்சம் தைரியமாயிரு, நான் எதுனாலும் பாத்துக்கிறேன் என்று தன் தங்கையை வேண்டிய அறிவுரைகளை கூறிக்கொண்டிருந்தாள் ஆராதனா. இங்கு தாய் தந்தையை ட்ரெயினில் ஏற்றிவிட்டு தாங்கள் புக் செய்திருந்த ஹோட்டலை நோக்கி அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த காரில் சகோதரர்கள் இருவரும் பயணப்பட்டு கொண்டிருந்தனர். அபயால் எதுவுமே நம்ப முடியவில்லை. தனக்கு திருமணம் நடக்கப் போவது, அதுவும் தன் மனம் கவர்ந்தவளுடன். அந்த பூரிப்பு அவன் முகத்தில் இருக்க அதை அவதானித்துக் கொண்டு கார் ஓட்டி கொண்டிருந்த அபிஷேக் பாடல் ஒன்றை விசிலடித்தபடியே பாடிக்கொண்டிருக்க அதையெல்லாம் கவனிக்கும் நிலையில் அபய் இல்லை என்பதை யூகித்து, என்னடா இப்பவே மீரா கூட டூயட் பாட போயிட்டியா என்று கிண்டல் அடிக்க அவனை திரும்பி பார்த்து முறைத்தவன், டூயட்டா? அதுக்கெல்லாம் சான்ஸே இல்ல அபி. இந்த திடீர் திருமணம் ஏற்பாட்டுல எனக்கே நர்வஸா இருக்கு. மீராவோட மனநிலையா என்னால யோசிக்க கூட முடியல என்று அபய் கூறி முடிக்க, நீ எல்லோரோட மனசையும் பார்த்து பார்த்து அவங்களோட தேவைகளை சரியா பூர்த்தி பண்றவன். ஆனா உன்னை பார்க்க நாங்க எல்லாரும் தவறிட்டோம்னு எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு அபய் என்று அபிஷேக் கூறி முடிக்க, அதனாலதான் அத்தை சொன்னா உடனே அவசர அவசரமா அடுத்த வாரத்திலே திருமணம் செய்வதற்கு நேரம் குறிச்சு, சரிதானே என்று நக்கலாக அபய் கேட்க, ஆமாண்டா, அடுத்த ஒரு வாரத்துல என்ன நடக்கும்னு யாராலும் சொல்ல முடியாது. அம்மாவும் மனசு மாறலாம், நம்ம மாமனாரும் மனசு மாறலாம். அவர் என்னவோ இன்னும் குழப்பத்துலதான் இருக்காரு என்று தன்னுடைய சந்தேகத்தை அவன் அங்கு கூற, ஆனா எனக்கு மீராவோட அம்மாவை ரொம்ப பிடிச்சிருக்கு அபி என்று அபய் கூறியவுடன் என்ன என்பது போல பார்த்தான் அபிஷேக். என்னடா இப்படி சொல்ற என்ற கேள்வியுடன், ஆமா அபி, உனக்கெல்லாம் எதுவும் தெரியாதுதான். ஆனா என் வீட்டுல என்ன பெத்தவங்க என் மேல வைக்காத நம்பிக்கைய அவங்க என் மேல வச்சாங்க. நம்ம வீட்டுல இருக்கவங்களே என் மனசு சரியா புரிஞ்சுக்காத போது அவங்க என் மனச சரியா புரிஞ்சுக்கிட்டு பேசினாங்க. அப்பவே அவங்கள கட்டி பிடிச்சு தூக்கி சுத்தணும்னு தோணுச்சு. காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு தோணுச்சு. உடனே நான் அப்படி பண்ணியிருந்தா ஐஸ் வைக்கிறேன்னு நினைச்சிருப்பாங்க. அதனாலதான் அமைதியா இருந்தேன். கண்டிப்பா பாரு, திருமணம் முடிஞ்ச உடனே அவங்கள தூக்கி தட்டா மலை சுத்த போறேன். என்னோட திருமணத்துக்கு அவங்க தான் முதல் முழு காரணம். இல்லனா என்னதான் நீயும் அப்பாவும் கேட்டிருந்தா கூட அவங்க வீட்டுல யாரும் நமக்கு சம்மதிக்கல என்றான். எப்படி மீரா எனக்கு கிடைச்சிருப்பா என்று அவன் கூறிக்கொண்டே போக அவன் கூறிய வார்த்தைகளில் இருந்த உண்மை அவனுக்கு சரி என்று பட, நீ சொல்றது உண்மைதாண்டா என்றான் அபிஷேக். அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டே அவர்கள் புக் செய்திருந்த ஹோட்டலை வந்து அடைந்திருந்தனர். அடுத்த நாள் காலையில் எழும்போதே தன் தந்தைக்கு அழைத்து நல்லபடியாக வீடு சென்று சேர்ந்து விட்டார்களா என்று கேட்க அவரும் வீட்டிற்கு நல்லபடியாக வந்து சேர்ந்து விட்டதை உறுதிப்படுத்தியவர் அடுத்தடுத்து தான் செய்ய போகும் காரியங்களை அவனுக்கு விளக்கி கூறினார். அவருக்கு சரி என்று சொல்லிவிட்டு, நாங்களும் மாமா கூட போய் கோயில்ல திருமணத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செஞ்சு அப்படியே திருமணத்தை ஃபிக்ஸ் செஞ்சுட்டு வந்துடுறோம் என்று தன் தகப்பனிடம் கூற, சரி அபி, அதை நீங்க ரெண்டு பேரும் பாத்துக்கோங்க. அப்படியே என்ன ஃபார்மாலிட்டிஸ்னு இன்னும் கிளியரா கேட்டுக்கோ அபி, நம்ம பக்கம் எந்த தப்பும் இருக்கக்கூடாது என்று ஜெகன் கூறி முடித்து விட்டார். இருவரும் தங்களை சுத்தப்படுத்தி கொண்டு ரெடியாகி மாமனார் வீட்டுக்கு வரும்போது அவர்கள் வீட்டில் பெரியவர்கள் இருவரும் தயாராகியே இருந்தனர். உள்ளே வந்து சாப்பிட்டு போங்கப்பா என்று நர்மதா விருந்தோம்பலாக அழைக்க, ஹோட்டல்லையே உணவை முடிச்சுக்கிட்டு தான் வந்து என்று அபிஷேக் கூறி முடிக்க அவர் முகம் சற்றென்று சூம்பிவிட அதை கவனித்த அபை, அத்த மதியானம் சாப்பிட்டுக்கலாம் என்று கூறி அவரை சமரசப்படுத்தினான். அபிஷேக் தன் தம்பியை மெச்சுதலாக பார்த்தான். ஆராதனாவும் ஆருஷ் மட்டுமே வரவேற்பறையில் இருக்க மீரா அவர்கள் கண்களுக்கு எங்கும் புலப்படவில்லை. நந்தகோபால், நர்மதா, அபிஷேக், அபை என்று நால்வர் மட்டுமே கோயிலுக்கு சென்று திருமண ஏற்பாடுகளை செய்வது என்று முடிவாகி இருக்க அவர்களும் தன் மருமகன்களுடன் கிளம்பினார்கள். முந்தைய தின ரயில்வே ஸ்டேஷனிலிருந்து வீடு வருவதற்காக புக் செய்திருந்த கால் டாக்ஸியிலேயே அந்த ஒரு வாரமும் தங்களுக்கு தனியாக ஒரு கார் வேண்டும் என்று அபிஷேக் புக் செய்துவிட அவர்களை அதே காரில் பின்னோடு அமர வைத்து அவன் முன்னோடு வாகனம் ஓட்ட தன் தம்பியை அருகில் அமர்த்தி கொண்டு அவர்கள் சொன்ன வழியில் கோயிலை நோக்கி பிரயாணப்பட்டனர். அந்த கோயில் சற்று பெரியதாகவே இருந்தது. மண்டபமும் பெரியதாகவே காணப்பட்டது. முதல் முறையாக கோயிலுக்கு வருகிறான் அபை. அபிஷேக் தன் மனைவியுடன் ஊட்டியில் உள்ள கோயில்களுக்கு சென்றிருக்கிறான். அதனால் அவனுக்கு அது ஒன்றும் புதியதாக இல்லை. ஆனால் இந்த கோயில் விஸ்தாரமாக இருந்ததை ஆவலாக பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் அவைக்கு முழுவதுமாக புதிதாக இருந்தது. அவன் முழுவதும் ஊட்டியிலேயே படித்தான். தோழர்களுடன் சேர்ந்து சுற்றுலா எல்லாம் சென்றிருக்கிறான் தான். ஆனால் கோயில்களுக்கு எல்லாம் சென்றதில்லை. அதற்கான வயதும் அவனுக்கு இல்லையே. ஊட்டியில் அவன் படித்த பள்ளி கல்லூரி எல்லாமே கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தது அடிப்படையாக கொண்ட கான்வென்ட்டாக இருக்க அவனுக்கு கோயிலுக்கு செல்வதற்கான அடிப்படை விஷயங்கள் கூட தெரியாமல் தான் இருந்தது. ஆனால் தான் இந்து முறைப்படி திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஜம்பமாக கூறிவிட்டான். அடிக்கடி கோயிலுக்கு வரும் நர்மதா அங்கு திருமணம் எப்படி நடக்கிறது என்றெல்லாம் கவனித்திருக்கிறார். உள்ளே வந்து இறங்கியவர், நீங்க இங்கேயே இருங்க தம்பி, நான் கோயிலோட ஆபீஸ் எங்க இருக்குன்னு பாத்துட்டு வரேன் என்று கூறிவிட்டு செல்ல, நானும் உங்களோட வராத என்று அபிஷேக் தன் மாமியாருடன் தொற்றிக்கொள்ள அங்கு நந்தகோபாலும் அபையும் மட்டுமே தனித்து விடப்பட்டனர். செல்லும் தன் மனைவியை பார்த்தவர் நின்று கோயிலை சுற்றி ஆராய்ச்சியாக பார்க்க ஆரம்பித்து விட்டார். என்னதான் அவர் இந்துவாக இருந்தாலும் அடிக்கடி கோயிலுக்கு வரும் ரகம் எல்லாம் இல்லை அவர். அதனால் எங்கு எது நடக்கிறது, மற்ற ஏற்பாடுகளை எப்படி செய்ய வேண்டும் என்று எல்லாம் அவருக்கு சரியாக தெரியவில்லைதான். இந்த கோயிலை மனைவி அடிக்கடி சொல்லி இருக்கிறாள். குழந்தைகளுடன் மனைவியுடன் வந்திருக்கிறார் தான். விசேஷங்களுக்கு வருபவர் சாமியை தரிசித்து விட்டு அர்ச்சனை செய்துவிட்டு சென்று விடுவார். சுற்றி நடக்கும் விடயங்களையும் அல்லது மற்ற விஷயங்களையும் ஆழ்ந்து கவனித்ததில்லை அவர். அதனால் இப்பொழுது ஒவ்வொன்றையும் ஆழ்ந்து கவனித்து சுற்றி பார்த்து கொண்டிருக்க அவரை ஊன்றி கவனித்தவன் அவர் பார்வை இருக்கும் திசையில் வந்து நின்று அவரை ஏறெடுத்து பார்த்து, மாமா, உங்களுக்கு இந்த கல்யாணத்துல முழு சம்மதம் இல்லை அப்படித்தானே என்று கேட்டான்.